ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே கிரணை கிண்டல் பண்ணுறாங்க. நீங்களும் மதுமிதா மேடம் லவ் பண்ணதா சொன்னீங்களே, அதெல்லாம் பொய் தானேன்னு கேட்க, அது உண்மைதான், வேணும்னா பாருங்க, சார் ஏற்பாடு பண்ணது மாதிரியே நானும் இன்னைக்கு ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணுறேன், மதுமிதா என்னுடைய பார்ட்டிக்கு தான் முதல்ல வருவா, நீங்கள் வேணா பாருங்கன்னு சொல்லி பெட் கட்டுறாரு. கௌதமை பார்க்கறதுக்காக அவரோட லாயர் வந்திருக்காங்க. கௌதம் கிட்ட ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், நான் ஒரு விஷயத்த யோசிக்காம முடிவு செய்ய மாட்டேன், விருப்பம் இல்லாதவங்கள நம்ம கட்டாயப்படுத்தி நம்ம கூட இருக்க சொல்லக்கூடாது, அது ரொம்ப பெரிய தப்பு, அதனால தான் நான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன்னு கௌதம் சொல்கிறாரு. நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னா அது சரியாக தான் இருக்கும், அதை நான் நம்புகிறேன். சரி, இந்த டாக்குமெண்ட்டில் ஒரு சைன் போடுங்கன்னு சொல்ல கௌதமும் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பார்க்குறாரு. அப்புறமா அவருக்கு கல்யாணம் நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சைனும் போட்டு கொடுக்குறாரு. இன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்துருங்க மேடம்னு சொல்லிட்டு கௌதம் அந்த லாயர் அனுப்பி வைக்கிறாரு. எதுக்காக நண்பா லாயர் வந்துட்டு போகிறாங்கன்னு சந்தோஷ் கேட்க, நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன், இன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷனில் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. மது கௌதம்க்கு கால் பண்ணி, ஏதோ ஈவினிங் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு இப்போவே சொல்லிருங்க கௌதம், அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமான்னு எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குதுன்னு சொல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் தானே வெயிட் பண்ணுங்க, எங்கேயும் போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு கௌதம் ஃபோனை வைக்கிறாரு. பாட்டி மதுமிதாக்கு கிஃப்டாக ஒரு புடவையை கொடுக்குறாங்க. மதுமிதா அதை கட்டிட்டு வர பார்க்குறதுக்கே மகாலட்சுமி மாதிரி இருக்கிறம்மா, நீ வந்ததுக்கப்புறம் இந்த வீடே பிரகாசம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி ஷாப்பிங் கிளம்பி போகிறாங்க. ஸ்ருதிக்கு தெரியாமல் அவங்களோட ஃபோனை கிரண் ஒளிச்சு வைக்கிறாரு. கிரண் மதுமிதாக்கு ஸ்ருதி மாதிரியே மெசேஜ் அனுப்புறாரு. இங்கே ஒரே பிரச்சனை, எனக்கு உடனே உன்னை பார்க்கணும்னு சொல்லி மெசேஜ் அனுப்ப அதை பார்த்த மதுமிதா ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாங்க. கிரண் அந்த காலை அட்டன் பண்ணி ஸ்ருதி மாதிரியே பேசுகிறாரு. இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் சாக போகிறேன்னு சொல்ல, அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத, நான் இப்போவே வரேன்னு சொல்லிட்டு மதுமிதா ஃபோனை வைக்கிறாங்க. கிரண் பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கே ஸ்ருதி நிற்கிறாங்க. யார்கிட்ட நீ என்ன மாதிரியே பேசுனேன்னு கேட்க அவர் அமைதியாகவே நிற்கிறாரு. ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. இப்போ எதுக்காக நீ மதுமிதாக்கு கால் பண்ண, நான் அனுப்புனது மாதிரியே எதுக்காக மெசேஜ் பண்ணேன்னு கேட்க, இன்னைக்கு மதுவோட பர்த்டே, அவளோட சேர்ந்து நான் பர்த்டே கொண்டாட போறேன்னு கிரண் சொல்றாரு. உனக்கு இது சொல்ல வெக்கமா இல்லை, அடுத்த பொண்ணோட பர்த்டேயை கொண்டாட போறேன்னு என்கிட்டே சொல்ற, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்க, இல்லடி எனக்கு இன்னும் மதுமிதாவை தான் பிடிச்சிருக்குது, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, நான் அவளங்க வர சொல்லி என் பொண்டாட்டி ஆக்க போறேன்னு சொல்றாரு. நீ இவ்வளோ கேவலமானவனா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல, இப்பவே நான் மதுக்கு கால் பண்ணி உண்மையை சொல்றேன்னு ஸ்ருதி கால் பண்ண போறாங்க. அப்ப கிரண் அவங்க கன்னத்துல ஓங்கி அறையிறாரு. ஸ்ருதி மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. மது நம்ம போலாமா வேண்டாமா, போனா பிரச்சனையாகுமான்னு யோசிக்கிறாங்க. இதோட எபிசோட் முடியுது.